பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசம் அடைய செய்துள்ள இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் பங்குனி பெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து உற்சவ கொடி ஏற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோன்று திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோவிலிலும் பங்குனி பெருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வணங்கி வழிபட்டனர். பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் பங்குனி தேர் திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. மூலவர் நம்பெருமாள் கொடிமரத்தின் முன்பு எழுந்தருள அர்ச்சகர்கள் உற்சவ கொடிக்கு சிறப்பு பூஜைகளை செய்தனர். இதனைத் தொடர்ந்து மீன லக்னத்தில் கொடியேற்றம் செய்யப்பட்டது. பெரும் திரளான பக்தர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று நம்பெருமாளை வணங்கி வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ரயில் நிலையம் அருகே உள்ள காளியம்மன் கோவிலில் பங்குனி மாத வளர்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு உற்சவர் ஸ்ரீ ஞான வராகியம்மனுக்கு பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மலர்களால் அர்ச்சனை செய்யப்பட்டு பஞ்ச தீபம், மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் தேங்காயில் தீபம் ஏற்றி வராகியம்மனை வழிபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்து அம்பலூர் கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவிலில் 24வது நாள் மண்டல பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து தீபாராதனை நடைபெற்றது. சுற்றுவட்டார பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பல வகை உணவுகள் அன்னதானமாக வழங்கப்பட்டது.
நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு அட்சயலிங்க சுவாமி திருக்கோவில் பங்குனி பெருவிழா பூச்சொரிதல் நிகழ்ச்சியுடன் கோலாகலமாக தொடங்கியது. அம்மனுக்கு அபிஷேகம் நடத்தப்பட்டதை அடுத்து பக்தர்கள் காப்பு கட்டிக்கொண்டு பூத்தட்டுகளை ஊர்வலமாக ஆலயத்தை சுற்றி எடுத்து வந்தனர். தொடர்ந்து மலர்களால் அஞ்சு வட்டத்தம்மனுக்கு பூச்சொரிதல் நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அஞ்சு வட்டத்தம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கரூர் அருள்மிகு கற்பக விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் வாராகி அம்மனுக்கு பங்குனி மாத பஞ்சமி திதியையொட்டி சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. சிவாச்சாரியர்கள் உதிரி பூக்களால் நாமவழிகள் கூறி அர்ச்சனை செய்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறையில் பழமை வாய்ந்த திரு இந்தளூர் பரிமள ரங்கநாதர் பங்குனி உத்திர உற்சவம் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. சர்வ அலங்காரத்தில் நாலு கால் மண்டபத்தில் எழுந்தருளிய பெருமாளுக்கும் கொடிமரத்திற்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் இசைக்க கொடிமரத்தில் கருட கொடி ஏற்றப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வரும் 6ஆம் தேதி கருட சேவையும், 9ஆம் தேதி திருக்கல்யாண உற்சவமும், 11ஆம் தேதி திருத்தேர் உற்சவமும் நடைபெறவுள்ளது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ராம்நகரில் உள்ள பாலமுருகன் கோவிலில் வளர்பிறை சஷ்டியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. பாலமுருகனுக்கு மஞ்சள், சந்தனம், பால் உள்ளிட்ட 11 வகையான அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. பக்தர்கள் சஷ்டி கவசம் பாடி அரோகரா கோஷமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ராஜாதிராஜாய பிரதக்யதாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய कामेश्वरूपै श्रवणाय दातुवेगाय वैश्रवणाय महाराजाय ते नमः।
மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அருகே கிழாய் கிராமத்தில் உள்ள ராஜபத்ரகாளியம்மன் ஆலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள 26 அடி உயர வாராகியம்மனுக்கு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட புனித நீரால் வாராகியம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்று மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. கோவில் பூசாரி அரிவாள் மீது ஏறி நின்று அருள் வாக்கு கூறினார். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்து வைத்தீஸ்வரன் கோவிலில் அமைந்துள்ள வைத்தியநாத சுவாமி ஆலயத்தில் பங்குனி உத்திர பெருவிழா கொடியேற்றம் மிக விமரிசையாக நடைபெற்றது. கொடிமரத்திற்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு உற்சவ கொடி ஏற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நமச்சிவாய கோஷமிட்டு தையல் நாயகி சமேத வைத்தியநாத சுவாமியை தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் வழுவூர் வீரட்டேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் டெல்லி, சென்னை, மும்பை உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை புரிந்த நாட்டிய கலைஞர்கள் பங்கேற்று வழுவூர் திருவிளையாடல் உள்ளிட்ட பல்வேறு நாட்டிய நாடகங்களை நிகழ்த்தினர். ஏராளமான பார்வையாளர்கள் நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே சீவலப்பேரி கிராமத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றம் தேர் வெள்ளோட்டமும் சிறப்பாக நடைபெற்றது. கொடிமரத்திற்கு பூஜைகள் செய்யப்பட்டு உற்சவ கொடி ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 10ஆம் நாள் திருவிழாவாக வரும் 12ஆம் தேதி திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளதால் புதிதாக வடிவமைக்கப்பட்ட தேரின் வெள்ளோட்ட நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் வழுவூரில் அமைந்துள்ள வீரட்டேஸ்வரர் ஆலயத்தில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மூன்றாவது யாககால பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று உற்சவரை தரிசனம் செய்து வழிபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் சேடப்பட்டியில் அமைந்துள்ள பகவதியம்மன் கோவில் பங்குனி உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. குழந்தை வரம் கிடைத்தவர்கள் எடைக்கு எடை பணம் வைத்தும் தீச்சட்டி எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். திரளான பக்தர்கள் பொங்கல் வைத்தும் ஆடு கோழிகளை பலியிட்டும் முளைப்பாரி எடுத்தும் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதில் திண்டுக்கல், மதுரை, வத்தலகுண்டு, ஆத்தூர் உள்ளிட்ட பகுதியில் இருந்து 2000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். இலங்கையின் கண்டியில் அமைந்துள்ள அருள்மிகு செல்வ விநாயகர் திருக்கோவில் பங்குனி உத்திர மகோற்சவம் கோலாகலமாக நடைபெற்றது. சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்சி தென்னூரில் எழுந்தருளியுள்ள உக்கிரமாகாளியம்மன் கோவில் தேர் திருவிழா பக்தர்கள் புடைசூழ விமரிசையாக நடைபெற்றது. வண்ண பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஓலைத்தேரில் உக்கிரமாகாளியம்மன் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். வழிநெடுகிலும் நின்றிருந்த பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்து மனமுருக வழிபட்டனர். புதுச்சேரி காரைக்காலில் உள்ள அருள்மிகு கோதண்டராம பெருமாள் ஆலய பிரம்மோற்சவத்தையொட்டி கோதண்டராமர் வில் அம்பு ஏந்தி ஹனுமந்த வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று கோதண்டராமரை வழிபட்டனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் திரு உத்திரகோசமங்கை மங்களநாதர் ஆலய மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மரகத நடராஜருக்கு சந்தன காப்பு களையப்பட்டது. சந்தன காப்பு களைக்கப்பட்ட மரகத நடராஜரை திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே சூரப்பள்ளியில் அமைந்துள்ள அருள்மிகு கரிய காளியம்மன் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள் விரதம் இருந்து அக்னி கரகம் எடுத்தும் விமான அலகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்தி கரிய காளியம்மனை தரிசனம் செய்தனர். ராமநவமியை முன்னிட்டு அறுபடை வீடுகளின் மூன்றாம் படை வீடான திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் அடிவார பகுதிக்கு கேரளாவிலிருந்து ராம ரத ஊர்வலம் நடைபெற்றது. கேரளாவில் இருந்து கொண்டு வந்த ரதத்திற்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை மேலவாசல் பிரசன்ன விநாயகர் திருக்கோவிலில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. விக்னேஸ்வர பூஜை, மகாலட்சுமி பூஜை உள்ளிட்ட பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வணங்கி வழிபட்டனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை பிரசன்ன விநாயகர் கோவிலுக்கு வருகை தந்த ராம ரத யாத்திரை வாகனத்திற்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ராமர் பட்டாபிஷேக விக்கிரகத்தை வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள பாகலூர் கிராமத்தில் உள்ள கோட்டை மாரியம்மன் கோவிலில் தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர்.